தரன் பெயின் சார் நின்று போயிடும் அதனுடைய நினைவு ரெண்டு மூணு நாள் பொருத்து தான் சொல்ல முடியாது அதே போல ஆளுநர் பதவி காலம் முடியுது அப்படி முடியிற பட்சத்துல மீண்டும் அவரே வந்து ஆளுநரா நியமிக்க கோரி பாஜக வலியுறுத்துறது ஒரு தகவல் பரவிட்டு வருது அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது அவங்க கட்சி அவருங்க நாங்க என்ன பண்ணுவோம் இதை ஒண்ணு செய்யலாம் துறை அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க போறதா அமைச்சரவையில மாற்றம் செய்யப்பட்டு அதுல துணை முதல்வர் பதவி கொடுக்கறதா ஒரு அங்கிங்கிறாதபடி எங்கும் ஒழிக்கிறது முடிவெடுக்க வேண்டியவர் முதல்வர் அவர் வந்தார் துணை முதல்வர் வந்தா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் என்ன நிலைப்பாடு அதாவது உங்களுக்கு நான் முறையா கட்சியில் வளர்ந்தவர் கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டவர் என்னுடைய தனிப்பட்ட மரியாதைகளை விட கட்சியினுடைய நோக்கு பலம் செத்து தான் நான் எதிர்பார்க்கிறேன் காரணம் என்னுடைய வாழ்க்கையில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி வளர்ச்சிக்காகவே அர்ப்பணித்தவர் எனவே என் வளர்ச்சி என் குடும்ப நிகழ்ச்சிகளை விட கட்சி பெருசாக கருதுகிறவன் மட்டுமா சார் இப்போ மழைக்காலங்கள் துவங்க போது நீர்நிலைகள் வந்து எந்த அளவுக்கு நம்ம இருக்க தண்ணீர்களை சேகரிக்கிறதுக்கு பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது அதாவது மான்சூன் சென்னை சுற்றி இருக்கிற பகுதிகளில் தான் அந்த வணிகளை கொடுத்து அதுக்கெல்லாம் நிறைவேற்றிட்டோம் நேற்று கூட எங்கள் செக்ரட்டரிட்ட நிறைவேற்றிட்டோம் மபிஷல்ல திருநெல்வேலி மற்ற இடங்கள் தான் ஏற்கனவே பெருமழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் தான் சீல் செய்யப்பட்டு டெம்பரரி ரிசோசேஷன் பர்மன்சேஷன் என்ற வகையில் அதாவது தற்காலிக நடவடிக்கை எடுக்கப்பட்டது இப்பொழுது முழு நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது